அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம பொதுவாக கோயிலுக்கு போகும்போது அர்ச்சனை செய்வதற்காக தேங்காய் வாங்கிட்டு போவோங்க. கோவிலில் அர்ச்சனைக்காக உடைக்கக்கூடிய தேங்காயில் பார்த்திங்கன்னா நிறைய குறியீடுகள் இருக்குதுங்க. அதை வைத்து நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா என்று தெரிந்து கொள்ளலாங்க. அப்படி தேங்காய் உடைக்கும் போது தேங்காய் எப்படி இருந்தால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்துச்சுனாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக நம்ம கோவிலுக்கு போகும்போது வாங்கக்கூடிய பொருள் என்னென்னு பார்த்தோம்னா, முதல்ல நம்ம வாங்க போகிறது அர்ச்சனை பொருள் தாங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தோம்னா பூ, கற்பூரம், தேங்காய், பழங்கள் போன்றவைகளை தாங்க நம்ம வாங்குவோம். தேங்காயை தவிர மற்ற பொருட்களை எல்லாமே மேலிருந்து பார்த்து நல்லதா கெட்டதான்னு வாங்க முடியுங்க. ஆனால் தேங்காயை மட்டும் அப்படி பார்த்து வாங்க முடியாதுங்க. தேங்காய் பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளே எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாங்க. நல்ல அனுபவம் வாய்ந்தவர்களாக இருந்தாங்கன்னா முற்றிய தேங்காயா இளந்தேங்காயான்னு பார்த்து கண்டுபிடித்து வாங்குவாங்க. நம்ம அர்ச்சனைக்காக வாங்கக்கூடிய தேங்காயில் பூ இருந்தாலோ அல்லது அழுகி இருந்தாலோ அது அபசகுணமாக பெரியவங்க சொல்லுவாங்க. ஆனால் சாஸ்திரப்படி எது நல்லது எது அபசகுணம் என விளக்கமாக தெரிந்து கொள்ளலாம் வாங்க. அது மட்டும் இல்லாமல் கடவுளுக்கு அர்ச்சனை செய்கிற போது ஏன் தேங்காயை உடைக்கிறோம் என்ற தாற்பயம் பற்றி தெரிந்து கொள்ளலாம் வாங்க. கோவிலில் ஏன் குறிப்பாக தேங்காயை மட்டும் உடைக்கிறாங்க தெரியுங்களா? தேங்காயில் இருக்கக்கூடிய தலைப்பகுதியில் 3 கண்கள் இருக்குமாங்க. அது மனிதனுடைய மும்மலங்களாகிய ஆணவம், கன்மம் மற்றும் மாயை ஆகியவற்றை குறிக்குதுன்னு சொல்லலாங்க. அதே போல் தேங்காயை கோவிலில் உடைப்பதன் மூலமாக என்னுடைய மும்மலங்களையும் உன் முன்னே உடைத்தெறிகிறேன் என்பதற்காகத்தாங்க தேங்காயை உடைப்பதன் மூலமாக பின்னால் இருக்கக்கூடிய முக்கிய தாற்பயம் ஆகுங்க. அதே போல் அந்த 3 கண்கள் லட்சுமி, சிவன், பிரம்மன் ஆகியோரை குறிப்பதாகவும் சொல்லலாங்க. இறைவனுக்காக உடைக்கக்கூடிய தேங்காய் முழு கொப்பரையாக இருந்துச்சுன்னா அது உங்களுடைய வீட்டில் சுப காரியங்கள் நடக்க போகிறது என்று அர்த்தமாகுமாங்க. அதே போல் குழந்தை பாக்கியம் காத்திருப்பவங்களுக்கு குழந்தை பேரும் உண்டாகும்னு சொல்லலாங்க. பிரிந்த தம்பதியர்கள் ஒன்று சேருவாங்கன்னு சொல்லலாங்க. குடும்பத்தில் ஒற்றுமை மேலோங்குன்னு சொல்லலாங்க. இது வரைக்கும் சண்டை சச்சரவுகள் இருந்த உறவினர்கள் ஒன்று சேருவாங்க. அதே போல் நம்ம கடவுளுக்காக உடைக்கக்கூடிய தேங்காயில் பூ விழுந்துச்சுன்னா ரோக நாஸ்தி என்று சொல்லுவாங்க. சில சாஸ்திரங்களில் பார்த்திங்கன்னா பொன் பொருள் சேர்க்கையான ஸ்வர்ண லாபம் உண்டாகுன்னு சொல்லுவாங்க. அதனால தாங்க சாமிக்கு உடைக்கக்கூடிய தேங்காயில் பூ இருந்துச்சுன்னா நீங்கள் சந்தோஷத்தில் கூட துள்ளி குதித்து விளையாடலாங்க. சாமிக்காக உடைக்கக்கூடிய தேங்காய் அழுகி இருந்துச்சுன்னா உடனே பார்த்திங்கன்னா நம்முடைய மனம் மிகவும் வேதனைப்படுங்க.
ஏதோ நடக்க போகிறது, ஏதாவது அசம்பாவிதம் நடக்க போகிறதா எண்ணம் நமக்கு ஏற்படுங்க. அது மட்டும் இல்லாமல் பயமும் ஏற்படுங்க. தேங்காயை உடைக்கும் போது ஏற்படக்கூடிய அழுகல் மனதில் பெரும் குழப்பத்தை உண்டாக்குங்க. அதுதான் உண்மையும் கூடங்க. நீங்கள் இப்போ தேங்காய் அழுகி இருந்துச்சுன்னா அதை நினச்சி நீங்கள் கவலைப்பட தேவையில்லைங்க, சந்தோஷந்தாங்க பட வேணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களையும் உங்கள் குடும்பத்திற்கும் இருக்கக்கூடிய கண் திருஷ்டியானது நீங்கிவிட்டது என்றும் சொல்லலாங்க. அதே போல் தேங்காய் அழுகி இருப்பது என்பது நீங்கள் எந்த காரியத்தை நினைத்து தேங்காய் உடைத்தீங்களோ அந்த காரியம் சித்தி அடையும் என்று பொருளாகுமாங்க. அடிக்கடி உடல்நிலை சரியில்லாமல் போவது, கெட்ட கனவுகள் வருவது, துர்சகுனங்கள் ஏற்படுவது, கண் திருஷ்டி ஆகியவை நீங்கிவிடணும்னு சொல்லலாங்க. அதனால தாங்க இனிமேல் சாமிக்காக உடைக்கக்கூடிய தேங்காய் அழுகி இருந்துச்சுன்னா சந்தோஷப்படுங்க, வருத்தப்படாதீங்க. நம்ம சாமிக்கு உடைக்கக்கூடிய தேங்காய் அழுகி இருந்துச்சுன்னு உங்களுடைய மனம் ஏதாவது சஞ்சலப்பட்டது போல தோன்றுச்சுன்னா இந்த எளிய பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. அது என்னன்னு பார்த்தோம்னா, ஏதாவது காரியங்கள் நிறைவேற வேணுங்கிறவங்க ஏதாவது காரியங்கள் நிறைவேற வேணும்னு நினைத்து கொண்டு நம்ம தேங்காய் உடைத்து அது அழுகுச்சுன்னா நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா என கவலை இருக்குங்க. அதற்கு அன்றைய நாளில் 5 இல்லைன்னா 7 நபருக்கு அன்னதானம் செய்துவிட்டு மீண்டும் அதே காரியத்தை நினைத்து மற்றொரு தேங்காயை உடைத்து விடுங்க. நீங்கள் நினைத்த காரியம் நல்லபடியாக நடக்குங்க. கோவிலில் தேங்காய் உடைக்கும் போது பூ இருந்துச்சுன்னா அது நீங்கள் நினைக்கக்கூடிய காரியம் நல்லபடியாக நடக்கும் என்ற அறிகுறியை காட்டுதாங்க. குறிப்பாக திருமணம், வேலைவாய்ப்பு போன்ற சுப காரியங்கள் நடக்குவதாகவும் நம்பலாங்க. கோயிலில் உடைக்கக்கூடிய தேங்காய் அழுகிருந்துச்சுன்னா அது தீய சகுனம்னு சொல்லுவாங்க. ஆனால் இது தீய சகுனமெல்லாம் இல்லைங்க. உண்மையில் சொல்லப்போனால் தீய சக்திகள், பீடைகள் மற்றும் கண் திருஷ்டி போன்றவற்றை நீக்குவதாகவும் சொல்லலாங்க. நீங்கள் தேங்காயை எப்படி உடைச்சா என்னங்க, உங்களுடைய வேண்டுதல்களை இறைவனிடம் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு வழிதாங்க தேங்காய் உடைத்தலாகும். இது உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேற உதவுன்னு சொல்லலாங்க. நம்ம எந்த நல்ல காரியம் தொடங்குவதற்கு முன்னாடி கோவிலுக்கு போய் தேங்காய் உடைச்சு அர்ச்சனை செஞ்சு வழிபட்டுட்டு வருங்க. இது நம்மளுடைய வழக்கமாகவும் இருந்து வருதுங்க. முக்கியமான நாட்களான பிறந்த நாட்கள், திருமண நாட்கள் போன்ற நாட்களில் பார்த்திங்கன்னா தவறாமல் கோவிலுக்கு போய் அர்ச்சனை செஞ்சு தேங்காய் உடைச்சி வழிபட்டுட்டு வருவாங்க. அதே போல் திருமணம், வீடு கட்டுதல், சொத்து வாங்குதல் போன்ற சுப நிகழ்ச்சிகள் தொடங்குவதற்கு முன்னாடியும் நம்ம தேங்காய் உடைத்து கடவுளுக்கு பூஜை செய்து நம்ம சுபகாரியத்தை தொடங்குங்க. இப்படி கடவுளுக்கு பூஜை செய்த பின்னாடி தேங்காய் உடைக்கக்கூடிய அந்த தருணத்தில் தாங்க தேங்காய் உடைக்கப்படுது. அது நல்ல விதமாக உடைய வேண்டும் என்று நம்ம மனதுக்குள்ளே பதைப்பதைப்பாகவே தாங்க இருந்து கொண்டிருக்கும். பூஜையில் தேங்காய் உடைக்கப்படுங்க. தேங்காயை வைத்து நமக்கு நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா தெரிந்து கொள்ளலாம் வாங்க. நம்ம பூஜையில் தேங்காய் உடைக்கும் போது தீய பலன்கள் என்னென்ன ஏற்படும் என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க.
பூஜையில் உடைக்கக்கூடிய தேங்காய் அழுகி இருந்துச்சுன்னா நமக்கு உடல்நல பாதிப்புகள் ஏற்படும் என்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குது என்று அர்த்தமாகுமாங்க. அதே போல் உடைக்கப்படும் தேங்காய் சிதறி தூள் தூளாக உடைந்துச்சுன்னா நம்மளுடைய தொழிலில் ஏதேனும் பிரச்சனைகள் இல்லைன்னா சிக்கல்கள், பண விரைய செலவுகள் ஏற்படக்கூடியன்னு சொல்லலாங்க. அதே போல் தேங்காய் சிறிது கோணலாக உடைந்துச்சுன்னா ஏதேனும் சிறிய மனக்கவலை உண்டாகுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குதாங்க. ஆனால் இவற்றையெல்லாம் கெட்ட சகுனம் என்று நம்ம நினைக்கக்கூடாதுங்க. கடவுள் நமக்கு முன்கூட்டியே உணர்த்துகிறார் என்று தாங்க நினைக்க வேணும். இப்படி ஏதாவது அறிகுறி தெரிஞ்சிச்சுன்னா அதை தெரிஞ்சு கொண்டு அதற்கு ஏற்றாது போல் நடப்பது தாங்க ரொம்பவே நல்லது. அதே போல் தேங்காய் இரண்டு சரிபாதியாக வட்ட வடிவில் உடைந்துச்சுன்னா நம்ம நினைத்த காரியம் நன்றாக நிறைவேறுங்க, அதில் வெற்றியும் கிடைக்குங்க. துவக்கத்திலிருந்து காரியமும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்ல விதமாக நடந்து முடியும்னு அர்த்தமாகுமாங்க. அதே போல் உடைக்கக்கூடிய தேங்காயில் பூ இருந்துச்சுன்னா உங்களுடைய மனதிற்கு சந்தோஷம் அளிக்கக்கூடிய விஷயங்கள் நடக்க போகிறது என்று அர்த்தமாகுமாங்க. அது மட்டும் இல்லாமல் திருமணம், குழந்தை பிறப்பு போன்ற சுக நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குதுங்க. அதே போல் தேங்காய் உடைக்கக்கூடிய நேரத்தை பொறுத்து உங்களுக்கு உணர்த்தப்பட்டிருக்கும் நன்மைகள் தீமைகள் எந்த கட்டத்தில் வரப்போகுது என்பதை தோராயமாக கணிக்க முடியுங்க. காலை வேளையில் தேங்காய் உடைக்கப்பட்டிருந்துச்சுன்னா நீங்கள் எதிர்பார்க்கும் பலன்கள் ஒரு 10 நாளைக்குள்ளே உங்களுக்கு வந்தடையும்னு சொல்லலாங்க. அதே போல் மதிய நேரத்தில் தேங்காய் உடைக்கப்பட்டு இருந்துச்சுன்னா உங்களுக்கான பலன்கள் ஒரு மாத காலத்திற்குள்ளே உங்களை தேடி வந்து வெற்றி அடைய செய்யுங்க. அதே போல் மாலை நேரத்தில் தேங்காய் உடைக்கப்பட்டிருந்துச்சுன்னா உங்களுக்கான பலன்கள் 3 மாதங்களில் உங்களை வந்து சேருங்க. இரவு நேரத்தில் தேங்காய் உடைச்சோம்னா உங்களுடைய பலன் 6 மாதத்தில் நிறைவடையும்னு சொல்லலாங்க.
கோவிலில் புனித தலங்களில் தேங்காய் உடைக்கும் போது தேங்காய் பூ வந்துச்சுன்னா அது நல்ல சகுனமாக சொல்லலாங்க. அதே போல் திருமணம், வேலை வாய்ப்பு போன்ற நல்ல விஷயங்கள் குடும்பத்தில் நடக்குங்க. அதே போல் தேங்காய் உடைக்கும் போது அழுகி இருந்துச்சுன்னா நீங்கள் நினைத்த காரியம் கைகூடி வருங்க. தேங்காய் அழுகி இருப்பதுக்கு பல காரணங்கள் இருக்குதுங்க. தேங்காய் உடைக்கும் போது இயற்கையாகவே சில நேரங்களில் தேங்காய் அழுகி விடுதுங்க.
சாதாரணமாக தேங்காய் உடைக்கும் போது பார்த்தீங்கன்னா அது இரண்டாக பிளந்து வர வேணுங்க. அதனுடைய கண் பகுதி சிறியதாகவும் அடிப்பகுதி பெரியதாகவும் இருக்க வேணுங்க. அது நல்ல சகுனமாகவும் சொல்லப்படுதுங்க. இப்படி வந்துச்சுன்னா குடும்பத்தில் அமைதி கிடைக்கணும்னு சொல்லலாங்க. பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அது விலகி விடணும்னு சொல்லலாங்க. அதே போல் நம்ம தேங்காய் உடைக்கும் போது சதுரமாகவோ இல்லைன்னா நீளமாகவோ உடைஞ்சிச்சுன்னா அது குடும்பத்தில் குழப்பத்தையும் கருத்து வேறுபாட்டையும் ஏற்படுத்துவதற்கான அறிகுறின்னு சொல்லலாங்க. தேங்காயை உடைக்கும் போது அழுகி இருந்துச்சுன்னா அது சில கஷ்டங்கள் வருவதற்கான அறிகுறியாகுங்க.
அதே போல் தேங்காய் உடைக்கும் போது அந்த தேங்காயில் பூ இருந்துச்சுன்னா அது நல்ல சகுனமாகவும் சொல்லலாங்க. இப்படி தேங்காயில் பூ இருந்துச்சுன்னா நினைத்த காரியம் கைகூடி வரும்னு சொல்லலாங்க. அதே போல் கலசத்தில் வைக்கக்கூடிய தேங்காய் அழுகி இருந்துச்சுன்னா வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு உடல் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க.
கோவிலில் சாமிக்கு படைக்கக்கூடிய தேங்காய் மட்டுமே அழுகக்கூடாது என்பதை தவிர இது அபசகுணம் கிடையாதுங்க. அழுகிய அனைத்து தேங்காயுமே காரிய சித்தி ஆதவன் அறிகுறியாகவும் சொல்லலாங்க. நம்ம ஏன் கோவிலில் தேங்காய் உடைக்கிறோன்னு பார்த்தோம்னா நம்முடைய ஆணவம், கண்மம், மாயை எல்லாமே மும்மலங்களை இறைவனிடம் சமர்ப்பிக்கத்தாங்க நம்ம கோவிலில் தேங்காயை உடைக்கிறோம். அதே போல் தேங்காய் அழுகி இருந்துச்சுன்னா நம்மை பிடித்த தீய சக்திகள், பீடை, கண் திருஷ்டி எல்லாமே நம்மை விட்டு விலகி விடணும்னு நினைத்து கொள்ள வேணுங்க. தேங்காய் அழுகி இருந்துச்சுன்னா நமக்கு எந்த ஒரு தீய விளைவுகளும் ஏற்படாதாங்க. மனதை அமைதிப்படுத்தி கொள்ள வேணுங்க. கோவிலில் சாமிக்கு படைக்கக்கூடிய தேங்காய் மட்டும் அழுகக்கூடாதுங்க.
இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends. மேலும் நீங்கள் எந்த மாவட்டத்திலிருந்து பார்க்குறீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.